ரோகிணி லட்ச லட்சமாக பணத்தை குமிச்சாலுமே நகையாகவும் வாங்கி கொடுத்தாலுமே விஜயா மனசு மாற மாட்டேங்குதுன்னு சொல்லி மனோஜ் கிட்ட சண்டையிட்டுக்கிட்டே இருக்கிறா. மனோஜ் கிட்ட கேட்குறா, உங்கள் அண்ணன் முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறா, ரவியும் ஸ்ருதிக்கு சப்போர்ட் பண்ணுறா, நீ என்னைக்கையாச்சும் எனக்கு சப்போர்ட் பண்ணுறியா? நீ என்கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசினா எல்லாருமே பயந்து நிற்பாங்க, உங்கள் அம்மாவுமே இதாக இருப்பாங்க, நீ வந்து உங்கள் அம்மா பிள்ளையாவே இருக்கிற, இப்படியே இருந்தால் நம்ம வாழ்க்கை என்ன ஆகும், கொஞ்சம் நினச்சி யோசிச்சு பாருன்னு சொல்லி மனோஜை கேட்க, நீ என்ன தான் சொன்னாலும் நான் வந்து எங்கள் அம்மா பிள்ளை தான், எங்கள் அம்மா நான் எத்தனை கஷ்டத்தில் இருக்கிறப்ப என்னை எவ்வளவோ எல்லாத்தையும் திட்டிக்கிட்டு என்னை தான் நல்லா பார்த்துக்கிட்டாங்க எடுத்தாங்க, அதனால நான் எங்கள் அம்மா பிள்ளையாகவே தான் இருப்பேன். என்றைக்கு எங்கள் அம்மா உன் கூட பேச சொல்கிறாங்களோ அப்போ தான் நான் உன் கூட பேசுவேன், நான் வரைக்கும் உன் கூட பேச மாட்டேன். நீ கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், நீ அவ்வளோ பெரிய பொய் பேசியிருக்க, உங்கள் அம்மா என்னைக்கு அப்புறம் உன்னை தான் நல்லா இதாக மதிப்பாக நல்லா வச்சுருந்தாங்க, நீ அந்த மதிப்பை கெடுத்துக்கிட்ட, அவங்களை கேவலப்படுத்துகிற மாதிரியே பண்ணிட்ட, அதனால் அவங்க பேச மாட்டாங்க, அவளோட கோபம் என்றைக்கு தணியுதோ அன்றைக்கி தான் நம்ம பேசுவோம், அன்ன வரைக்கும் எனக்கு பேச முடியாது, நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி மனோஜ் சொல்கிறேன். இப்படியே இருந்தால் நம்ம காலமே முடிஞ்சு போயிடும்னு இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ உன்னை திருத்தவே முடியாது, நீ என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, அப்போனா உங்கள் அம்மாவை பேசுகிறதுக்கு டெய்லி நான் நகை வாங்கி கொடுத்துட்டாவே இருக்க முடியும். ரோகிணி மனோஜை பார்த்து கேட்குறா. இங்கே முத்து வந்து என்ன எங்கள் அம்மாவை பாரு பார்லரம்மா எப்படி கவுக்குறாங்க பாரு, அது மாதிரி நீயே ஏதோ ஒன்று எங்கள் அம்மாவை வந்து உன் பேச்சை கேட்குற மாதிரி பண்ண வேண்டியதானே அப்படின்னு. ஐயோ அந்த பழக்கமே வேணாம், உங்கள் அம்மா என்னை திட்டிகிட்டே இருந்தால் தான் எனக்கும் சுறுசுறுப்பாகவும் நல்லாவும் இருக்க தோணும் அப்படின்னு சொல்லி மீனா சொல்கிறா. சரி உங்கள்கிட்ட நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், நாளைக்கு சீதா நம்ம ரெண்டு பேர்த்தையும் ஒரு கோயிலுக்கு வர சொல்லியிருக்கிறா, எதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவள் ஒரு ஏதோ ஒரு மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்கிறாளாமா, அதை வந்து நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுட்டு அம்மாக்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சீதா இப்போ தான் சின்ன பிள்ளையா இருந்தால் அதுக்குள்ளே மாப்பிள்ளை பார்க்குற அளவுக்காச்சும் கல்யாணம் வேண்டாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தால் அவளே மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லி முத்து கேட்க, ஆமாங்க இப்போ தான் என்கிட்ட சொன்னான், அதனால் நாளைக்கு உங்களை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கிறா, சரி சீதா பார்த்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையாக தான் இருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்காங்க. காலையில் நேரத்துலேயாவும் கிளம்பி போகிறாங்க, போய் பார்க்கலான்ட்டு கிளம்பி போகிறாங்க. அருணும் சீதாவும் அந்த கோயிலுக்கு வந்துட்டாங்க. அருண் வந்துட்டு இன்னும் மாமாவெல்லாம் வரலையான்னு, இல்லை அக்காவா கிளம்பிட்டேன்னு சொல்லி சொன்னாங்க, வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னோடனே, என்ன ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு, ஆமாம் மொத முதல்ல உங்கள் அக்காவும் மாமாவும் பார்க்குறோம், நம்ம கல்யாணத்துக்கு சம்மதம் வாங்க போகிறோம், அதனால் ஸ்வீட் கொடுக்கலான்னு தான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. பரவாயில்லையே நீங்கள் போலீஸாக இருந்தாலும் இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்ல, ஏன் எனக்கு இருக்காதா அப்படின்னு சொல்லி இப்போ தான் நீ சிக்னல் காட்டியிருக்கிற, அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணுமில்ல, என்ன எப்பவுமே நான் போலீஸாகவே இருக்க முடியுமா, நான் கல்யாணமே வேணான்னு நினச்சிட்டு இருந்தேன், உன்னை பார்த்தோன்னே எனக்கு கல்யாணம் பண்ணுற ஆசை வந்துருச்சு, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறான். சரி அப்படின்ட்டு மீனா ஃபோன் பண்ணுறா. என்னன்னு கேட்குறப்ப அவருக்கு என்ன பழம் பிடிக்குன்னு சொல்லி கேளு, அவர் உங்கள் மாமா வேறு வாங்கணும்னு சொல்லிட்டு உட்காந்துருக்குறாரு அப்படின்னோடனே கேட்குறப்ப ஏதோ ஒரு பழம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சீதா சொல்கிறா. அப்படியெல்லாம் இல்லை அவர்கிட்ட கேட்டு சொல்லுன்னா, மாதுளம்பழம் பிடிக்குன்னா மாதுளம்பழம் வாங்கிட்டு வராங்க. ஸ்வீட் பாக்ஸ் எல்லாமே அவன் அருணுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்டு வாங்கிட்டு வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியும் இங்கே தன்னோட முத்துவோட எதிரி அருணாக இருக்க அருணுன்ட்டு. சுருதி இருந்துக்கிட்டு ரவி ஏன் நீ இனிமேல் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக வேண்டாம், நான் உனக்கு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஆனால் ரவி கேட்க மாட்டேங்கிறேன். ஏன் இப்படியேவே இருக்கிறீங்க அப்படின்னு உங்கள் அம்மாட்ட வரதட்சணை வாங்கி நான் ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணல, என்னோடய சொந்த உழைப்பில் அப்படி இல்லைன்னு லோன் வாங்கினாச்சும் நான் ரெஸ்டாரண்ட் வச்சு தரேன், நான் இப்போ வைக்கல, ஆனால் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி ரவி சொல்கிறான். அப்போனா நீ நான் வைக்கிறேன், ஏன் நான் வைக்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு நீ வந்து செஃப்பாக வேலை பார்க்குறியா, அதுக்கப்புறம் உனக்கு பிடிச்சிருந்தா நீ அதில் ஒன் ஆஃப் the பார்ட்னராக சேர்ந்துக்கோ அப்படின்னு சொல்லி சுருதி வந்து ரவியோட மனசை மாற்ற பார்க்குறா. ரவி அதுக்கு எதுக்குமே பிடி கொடுக்காம முதல்ல நீ ரெஸ்டாரண்ட் வையி, அப்புறம் நான் வர்றது வராதது நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் படுத்துக்கிறான். சுருதிக்கு மனசு கொஞ்சம் கஷ்டம் கவலையாக இருக்குது. அடுத்தவங்ககிட்ட போய் நம்ம புருஷன் கை நீட்டி சம்பளம் வாங்குறதா, அவங்க மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி நம்ம வீட்டுக்காரரை முதலாளி ஆக்கி பார்க்கணுன்னு சொல்லி சுருதியோட ஆசை நிறைவேறுமா? முத்தும் மீனாவும் ரொம்ப ஆசை ஆசையாக வர்றாங்க சீதா பார்த்த மாப்பிள்ளை யாருன்னு. கடைசியில் சீதா பார்த்த மாப்பிள்ளை முத்துவோட எதிரி அருணாக இருக்கிறப்ப என்ன தான் நடக்கும்னு நாளைக்கு எபிசோடில் பார்க்கலாம். ஆனால் முத்து மீனாவும் சரி எதிரியாக இருந்தாலும் சீதா விரும்பிட்டா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினைப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.